வணக்கம் பாப்பா. இன்று நம்முடன் ஒரு மாயவனத்தில் ஒரு சிறிய அழகி மீனாட்சியின் பயணத்தை பார்க்க போகிறோம். கதை ஆரம்பிக்கலாமா?
மீனாட்சியின் ஆசை. மீனாட்சி ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கும் புத்திசாலி பாப்பா. அவளுக்கு மலர்கள், வன உயிர்கள், பறவைகள் எல்லாம் மிகவும் பிடிக்கும். அவளது கனவு ஒரு மாயவனத்தை பார்க்க வேண்டும். ஒரு நாள் அவளது பாட்டி ஒரு பழைய புத்தகத்தை கொடுக்கிறாள். அதில் வனத்தின் வரைபடம் இருக்கும். இந்த வனம் மாயவனம். ஆனால் உண்மையான நட்பும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே அது திறக்கும் என்று பாட்டி சொல்கிறாள். மீனாட்சி தனது சிறிய பையில் ஒரு பழைய பூ, ஒரு சிறிய விளக்கு மற்றும் பாட்டியின் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு பயணமாகிறாள். வனத்தின் வாசல் ஒரு பெரிய மரம். அவள் நான் நட்புடன் வந்திருக்கிறேன் என்று சொல்லும்போது மரம் திறக்கிறது. வனத்தில் அவள் பல வித்தியாசமான உயிர்களை சந்திக்கிறாள். வான்குரல் பறவை உண்மை சொன்னால் மட்டுமே நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லுது. சிரிக்கும் பூ சொல்லுது, நீ சிரிக்கும்போது நான் மலர்வேன் என்கிறது. மரம் சொல்லுது, நான் நடனம் ஆடும் மரம், நட்பு இருந்தால் என் கிளைகள் ஆடும் அப்படின்னு சொல்லுது மரம். மீனாட்சி ஒவ்வொரு உயிருடனும் பேசுகிறாள். அவர்களது சோதனைகளை தீர்க்கிறாள். அவளது நேர்மை, நம்பிக்கை மற்றும் சிரிப்பு வனத்தை மகிழ்ச்சியாக மாற்றுகிறது. வனத்தின் நடுவில் ஒரு பெரிய குகை. அதில் ஒரு குரல் கேட்கிறது, நீ உண்மையான நட்பை கண்டுபிடித்தாயா? மீனாட்சி, நான் யாரையும் பயப்படாமல் நேசிக்கிறேன், அவர்களும் என்னை நேசிக்கிறார்கள் என்று பதிலளிக்கிறாள். குகை ஒளியுடன் திறக்கிறது. உள்ளே ஒரு அழகான பூங்கா, வன உயிர்கள் மற்றும் சிறிய அரண்மனை. வன உயிர்கள் அவளுக்கு ஒரு சிறிய பரிசு தருகிறார்கள். ஒரு மாய விளக்கு. இது உன் நம்பிக்கையின் ஒளி என்று அவர்கள் சொல்கிறார்கள். மீனாட்சி வீட்டுக்கு திரும்பி அந்த அனுபவத்தை தனது நண்பர்களுடன் பகிர்கிறாள். அவளது கதை கிராமத்தில் பிரபலமாகிறது. பாட்டி பெருமையாக சிரிக்கிறாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீனாட்சியை போல நீங்களும் நம்பிக்கையுடன் வாழுங்கள்.